விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
எப்படி காத்து
பயங்கர காற்று.
காத்து மழை எல்லா இடமும் மலையகமெல்லாம் நிறைய இடங்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மண் சரிவுகள், அதே மாதிரி மரங்கள் 200 ஆண்டுகள் பழமை வந்த மரங்கள் எல்லாம் விழுந்திருக்கு.
ம். ஆ. ம். விழுந்திருக்கு. விழுந்ததில் 4 மரணங்களும் பதிவாக இருக்கின்றன.
4 மரணங்கள்.
மரங்கள். அதுல ஒரு குறிப்பாக ஒன்று சொல்லியாக வேண்டும். அதிகமாக காற்று வீசுகிறது, மழை பெய்கிறது என்று சொல்லி மரத்துக்குள்ள போய் நின்றதால மரம் முறிந்து விழுந்திருக்கிறது மேல. அப்படியும் மரணமாயிருக்கிறாங்க. இந்த மாதிரி மரணங்கள் விதவிதமாக பதிவாகி கொண்டிருக்கின்றன. அதனால் இயற்கை அனர்த்தங்கள் சம்பந்தமான விடயங்களில் கூடுதல் அவதானத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும் அப்படின்றத ஞாபகப்படுத்திக் கொள்றோம். இப்ப பாருங்க, நான் வந்து என்ன ஒல்லிக்குச்சிக்கா இல்லையா? ஒல்லிக்குச்சியா நான்?
இல்ல, நீங்க ஒரு 100 கிலோ.
இல்ல தானே? மெல்லி உடம்பா? சரி, நான் சாதாரணமான உடம்பு தானே.
சரி, ஓ இல்ல
ஓகே, நான் மெலிவான ஆள் இல்லை தானே. அந்த பாட்டுல ரெட் படத்துல சொல்ற மாதிரி ஒல்லி குச்சி உடம்புக்காரன் இல்லை தானே.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல, அப்படியெல்லாம் இல்ல.
ஓகே, இல்லை தானே. என்னையே காற்று அங்கால நகர்த்தி செல்லுதே.
பாத்தீங்களா? அப்பா மற்றது இந்த இப்ப விடுமுறை நாள் தானே இன்றைக்கு நாளைக்கு.
அப்புறம் ஹிம்சானை யோசிச்சு பாருங்க, அதை முதல்ல சொல்லிட்டு போங்க அடுத்ததுக்கு.
ரிம்சானை விடுங்க, அதை விட இவ்வளவு மெலிவானாக்களா இருக்கிறாங்க. இப்ப 4 நாள் 5 நாள் விடுமுறை, மலையத்துக்கெல்லாம் போறதுக்கு இருக்கிறாங்க.
சரி. ம்.
பார்த்து போங்க, ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணாலும் பரவாயில்ல. சுற்றுலா சுற்றுலா.
ம். என்னடா இங்கேயே எப்படி என்ன அங்க எப்படி இருக்கும் என்ன?
ஓ கடும் காற்று.
ம்.
இந்த எங்களோட உலக வர்த்தக மையத்துக்குள்ள பாருங்க, ஒரு பெரிய பாரிய பெரிய மிகப்பெரிய ஒரு மரம் ஒன்று இருக்கு தானே, அதுல கிளைகள் எல்லாம் அப்படியே முறிஞ்சு முறிஞ்சு சின்ன சின்ன விழுந்து அப்படி கிடக்கு.
ஆமா. ம்.
பார்த்தீங்களா?
ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு இதுபோன்று மரங்களுடைய கிளைகள் முறிந்து விழுகின்ற நேரத்தில் அதை ஒரு வேலை திட்டமாக ஆரம்பித்தார்கள். மரங்களில் இருக்கின்ற கிளைகளை, தேவையற்ற கிளைகளை, பாதுகாப்பற்ற கிளைகளை இனங்கண்டு அவற்றை வெட்ட வேண்டும், வெட்டி அகற்ற வேண்டும்.
கொழும்பு மாநகர சபையால முடிவெடுத்து, ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது அப்படியே அமர்ந்து போயிட்டு.
இலங்கையில் அதுதானே பிரச்சனை.
அது தெரிந்தானே பெரிய ஒரு பாரிய விபத்தை ஏற்படுத்தினது பேருந்துல உயிரிழப்புகள் எல்லாம் சம்பவங்கள்.
பேருந்துல விழுந்தது. அதுக்கு பிறகு பெரிய அளவில் வேலை திட்டத்தை ஆரம்பிக்கிற வேண்டும், அவ்வளவு இவ்வளவு, அப்படி இயந்திரம் இப்படி இயந்திரம் எல்லாம் சொல்லப்பட்டது. ஆனா அதையும் கொஞ்ச நாட்களை நிறுத்திட்டாங்க. இலங்கையை பொறுத்தவரையில எதையுமே நீண்ட கால நடைமுறையில வைத்துக் கொள்றாங்க இல்லை என்றதான் பெரிய பிரச்சனை.
பெரிய பிரச்சனை என்ன, ஆகா ஓகோண்டு ஆரம்பிப்பாங்க, அதுக்கு பிறகு 2-3 நாளையால அப்படியே உறங்கி விடுவார்கள், கோமா நிலைக்கு சென்று விடுவார்கள்.
ம். ம்.
நேற்று ஐயா துறைன்னு சொல்லி நிறைய பேர் கோமா நிலையில இருக்கிறாங்கன்னு சொல்லி. இந்த சிங்கப்பூர்ல அதிகமான மக்கள் வந்து இந்த கொரோனா அதிகமாக பரவுதா, புதிய வகை கொரோனா வந்து பரவுதுன்னு சொல்லி நாங்க அண்மையில சொல்லியிருந்தோம் இல்லையா?
ம். ம். ம்.
இப்ப அந்த கொரோனா, புதிய வகை கொரோனா இந்தியாவிலையும் உருவெடுத்துட்டான், பரம்ப ஆரம்பிச்சு.
பரவ ஆரம்பித்திருக்கு. அங்கேயும் இனங்காணப்பட்டிருக்கிறது. அப்ப இந்தியா வரைக்கும் வந்துட்டுதுண்டா இலங்கைக்கு வர எவ்வளவு நேரமாக போகுது.
அதுதானே.
அதனால் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். உண்மையிலே இலங்கை அப்படின்றதுலாம் இயற்கையாகவே பாதுகாக்கப்பட்ட ஒரு நாடு, ஒரு தீவென.
ம் ம்
அதாவது முற்றிலும் 4 புறத்திலும் கடலால் சூழப்பட்டு, கடலால் சூழப்பட்டா எவ்வளவு பாதுகாப்பா இருக்கணும். உப்பு தண்ணி தானே இருக்கு கடல்ல.
உப்பு தண்ணி.
உப்பு தண்ணியை தாண்டி கிருமி வருமா?
ம்
ஆனாலும் ஆகாய வழியாக வரும்.
ம்
இப்படியாக இருக்கிறது. கப்பல் மூலமா ஏற்றி வரப்படுற பொருட்கள் உள்ளிட்ட பல சுற்றுலா பயணிகள்.
சுற்றுலா பயணிகள். ஆனா இந்த புதிய வகை கொரோனா கண்டு அச்சமோ பதட்டமோ கொள்ள தேவையில்லை. ஆனா நம்மட சுகாதார வழிமுறைகளை பின்பற்றி நடந்தால் நல்லம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். கைகளை நன்றாக கழுவ வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும், இடைவெளியை பேணிக் கொள்ளுங்கள் முடிந்தவரை.
முகக்கவசம் அணிய வேண்டும்.
இப்படியாக பாதுகாப்பாக இருப்பது நல்லது. ஏனென்றா சிங்கப்பூர்ல பரவிய அந்த கொரோனா இப்போது இந்தியா வரைக்கும் வந்துடுது. இந்தியாவிலையும் பரவ ஆரம்பிச்சிருக்கண்டா அடிக்கடி இந்தியர்கள் இலங்கைக்கு வந்து செல்வார்கள். ஆகவே வருகின்ற இந்தியர்களும் அந்த பொறுப்பை மனசில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நானண்டா அதிகமான மக்கள் கூட்டங்கள் இருக்கிற இடத்துக்கு முகக்கவசம் அணிஞ்சு. இப்ப இந்த வெசாக் தினத்தையொட்டி கடந்த சில நாட்களாக எரிபொருள் விற்பனை குறைந்திருந்ததாம். இதற்கு முதல் இந்த வருடம் இப்ப 2024ஆம் ஆண்டு வந்திருந்ததானே, அது வரைக்கும் இந்த தமிழ் சித்திர புத்தாண்டு காலத்துல கூட அப்படி இல்லையா?
இல்லையா
வரலாறு காணாத வகையில எரிபொருள் விலை அதிக விலையில அந்த விற்பனை அதிகரித்து காணப்பட்டது.
விற்பனை.
நிறைய பேர் போயிருக்காங்க போல வழியில ரெடியா இருக்கு.
ஆகவே விலை அதிகரிக்கல, விற்பனை அதிகமாயிருக்கு.
விற்பனையில அதிகமாக
வெசாக்குக்காக மட்டுமா அல்லது வெசாக் விடுமுறையா? 4 நாட்கள் பாருங்கள்.
என்னன்னு தெரியவில்லை.
அதாவது இன்று, நாளை, சனி, ஞாயிறு.
ஆனா காலநிலை இவ்வாறு இருக்கிற நேரமும் மக்கள் விட மாட்டாங்க என்ன.
ரிஸ்க் எடுத்தாவது என்டர்டைன்மெண்ட்.
ஓ.